ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பூமியின் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த பகுதியாக விளங்குவது இந்தியா தான். உலகின் தொடக்கமே இங்கிருந்து தான் தொடங்கியது அப்படின்னும், இந்த பூமியின் பூர்வக்குடிகள் இங்கே தான் வாழ்ந்தார்கள் அப்படின்னும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. பூமியில் ஏற்பட்ட மாற்றங்களால் பல கண்டங்கள் அழிந்தது. நீரில் மூழ்கிய நகரம் என பலரும் அறிந்த ஒன்று தான் அட்லாண்டிக்ஸ் நகரம். ஆனால் அதே போல ஆசிய நிலப்பரப்பில் இருந்த குமரி கண்டமும் அழிந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த குமரிகண்டம் வெறும் கற்பனை தான் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த பதிவில் குமரிகண்டம் குறித்த சில ரகசியங்களை பார்க்கலாம். பூமி எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக இருந்ததில்லை. 1 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியின் மேற்பரப்பு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. நமக்கு நன்கு தெரிந்த நாடுகள் கூட முற்றிலும் வேறுபட்ட இடங்கள்ல இருந்துச்சாம். இன்னைக்கு நமக்கு தெரிந்த நாடுகளும் கண்டங்களும் இல்லை. அதுக்கு பதிலாக அவர்கள் அனைவரும் பாங்கேயா அப்படின்ற நிலப்பரப்பில் ஒன்றாக குழுவாக தான் இருந்தாங்க. பூமியின் இந்த மாற்றத்திற்கான காரணம் பார்த்தீங்கன்னா டெக்டோனிக் தகடுகளும் கான்டினென்டல் சறுக்குகளின் இயக்கம்தான். அவை மலைகள், நீரில் மூழ்கிய நிலங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகள், பூகம்பங்கள் மற்றும் சுனாமி போன்ற பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்தின. நீரில் மூழ்கிய அட்லாண்டிக்ஸ் மற்றும் துவாரகாவை போலவே குமரிகண்டம் என்று அழைக்கப்படும் ஒரு பழங்கால நாகரிகம் கடந்த காலத்துல இருந்தது அப்படின்னு நம்பப்படுது. குமாரிகண்டம் முதன் முதல்ல 15ஆம் நூற்றாண்டின் ஸ்கந்த புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. கடந்த பனியுகம் முடிந்த பின்னர் கடல் மட்டம் உயர்ந்து வருவதால இந்திய பெருங்கடல்ல மூழ்கியதாக சொல்லப்படுது. இந்தியாவின் தேசிய கடல்சார் நிறுவனத்தின் ஆய்வின்படி 14,500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் மட்டம் இப்போது இருப்பதை விட 100 மீட்டர் குறைவாக இருந்தது. அதனால கடல் மட்டத்தின் உயர்வு பார்த்தீங்கன்னா குமரிகண்டத்தை கடலால் விழுங்க செய்தது. கடலில் மூழ்கிய குமரிகண்டம் 10,000 ஆண்டுகளுக்கும் மேலாக பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட ஒரு கண்டம் அப்படின்னும், அங்குள்ள தமிழ் மக்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து புதிய மொழிகள், இனங்கள் மற்றும் நாகரிகங்களை உருவாக்கியதாக தமிழ் தேசியவாதிகள் நம்புகிறாங்க. சில ஐரோப்பிய அறிஞர்கள் இந்த கண்டத்திற்கு லெமோரியா என்று பெயரிட்டிருக்காங்க. இது மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா, இலங்கை மற்றும் தென்னிந்தியாவுடன் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னும் நம்பப்படுது. இதன் கடல் வழிப்பாதை ஆசியா முதல் ஆப்பிரிக்கா வரை சென்றது அப்படின்னு சொல்கிறாங்க. லெமோரியா கண்டம் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் ஐரோப்பிய புவியியலாளர் பிலிப் லூட்லி ஸ்கேட்லர் லெமோரியா என்ற வார்த்தையை கொண்டு வந்தார்.
மடகாஸ்கர் லெமர்கள் இந்தியாவுக்கு இடம் பெயர்ந்ததை விளக்குகிறது. தமிழ் தேசியவாதிகள் நம்பியதைப் போலவே ஆப்பிரிக்காவையும் ஆசியாவையும் இணைக்கும் ஒரே நிலப்பரப்பின் கோட்பாட்டை அவர் கொண்டு வந்தார். புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில இருந்து கிட்டத்தட்ட 7000 மைல் வரை இருந்த நிலப்பரப்பு இயற்கை பேரழிவுகளால் கடலுக்குள்ள மூழ்கியது. குமரி கண்டத்தை 49வது பிரதேசங்களாக பிரித்து பாண்டியர்கள் ஆட்சி செய்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த கோட்பாடுகளில் இருக்கிற ஒற்றுமை காரணமாக பார்த்தீங்கன்னா லெமூரியா மற்றும் குமரிகண்டம் இரண்டுமே இணைக்கப்படுது. பல ஆண்டுகளாக பல ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் புவியியலாளர்கள் இந்த இழந்த கண்டத்தின் பின்னால இருக்கிற மர்மங்களுக்கு பதில்களை தேடி வராங்க. இது நிரூபிக்கப்பட்டால் அது மனித குலத்தின் வரலாற்றையே மாத்திடும். நமது அறிவு மற்றும் கலாச்சாரம் நிறைந்த பொக்கிஷம் இந்திய பெருங்கடல்ல தூங்கிக் கொண்டு இருக்கிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.